திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் 24ஆம் நாள் திருவெம்பாவை 14ஆம் பாடல் விண்ணப்பம். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வள்ளில் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பைவளை நல் பாத திறம் பாடி ஆடேலோரெம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கூத்தபிரானின் பொன்னார் திருவடிகளையும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனத்தின் ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமானின் திருவருளையும் ஆதீன குரு முதல்வர் நமசிவாய மூர்த்திகளின் குருவருளையும் தனதாக்கி கொண்டு ஆதீனத்தின் 24வது குருபீடத்தை ஏற்றருளி சிவஞான செங்கோல் வரும் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் ஆதீன குலதெய்வம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான யோகிகளின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் அருள் ஆணையின் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தனுர் மாத சிவநெறி சிந்தனையின் 24ஆம் நாளான இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையின் 14வது திருப்பாடல். சென்ற திருப்பாடலில் இறைவனும் இறைவியும் பக்குவமடைந்த உயிர்களுக்கு அவரவர்கள் பக்குவ நிலைக்கு ஏற்ப மல நீக்கம் செய்யும் முறைமை சொல்லப்பட்டது. அப்படி மாசு நீக்கப்பட்ட உயிர்கள் என்ன ஆகும் என்பதை சொல்லும் விதமாக அமைந்ததொரு திருப்பாடல் இன்றைய நம் சிந்தனைக்கு. பாடலை பார்க்கலாமா? காதார் குழையாட, பைம்பூன் களனாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட, சீத புனலாடி, சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி, அப்பொருளா மாப்பாடி, சோதி திறம் பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, ஆதித்திறம் பாடி, அந்தமா மாப்பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். இது பாடல். பாடலோட பொருளை சிந்திக்கலாம். காதார் குழையாட, காதில் அணிந்த தோடு ஆட, பைம்பூன் களனாட, பசும் பொன்னாலான அணிகலன்களும் ஆட, கோதை குழலாட, கூந்தலில் சூடியிருந்த மாலையாட, வண்டின் குழாமாட, அதில் அமர்ந்துள்ள வண்டு கூட்டங்கள் எழுந்து சுழல, சீத புனலாடி, குளிர்ந்த நீரில் மூழ்கி, சிற்றம்பல பாடி, சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி, வேத பொருள் பாடி, வேதங்களின் உட்பொருளான சிவபெருமானை புகழை பாடி, அப்பொருளா மாப்பாடி, அவன் வேதமான அந்த பொருளாகவே விளங்குதலை பாடி, சோதி திறம் பாடி, பேரொளி பிழம்பான அவன் நமக்கு அருள் செய்யும் திறத்தை பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, அவன் திருமுடியை சூழ்ந்துள்ள கொன்றை மாலையை பாடி, ஆதித்திறம் பாடி, அவன் எப்பொருளுக்கு முதலாக விளங்கும் தன்மையை பாடி, அந்தமா மாப்பாடி ஈராக இருக்கும் தன்மையை எடுத்து பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதான், நம்மை வேறுபடுத்தி எடுத்து வளர்த்து பாதுகாத்த வளையல் அணிந்த கைகளையுடைய உமையம்மையின் பாதத்திறம் பாடி, திருவருட்சிறப்பை திருவடிச்சிறப்பை எடுத்து பாடி, ஆடேலோர் எம்பாவா என்று திருவெம்பாவையின் 14வது திருப்பாடலை அருளி செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி என்று எங்கும் சிவமயமாக காட்சியளித்த பொய்கையில் புகுந்து புகுந்து நீராடி சிவசக்தி கருணையினால் மாசு நீக்கப்பட்ட பெண்களின் உடல் நீராடியதால் அசைந்தது. முதலில் காதார் குழையாட காதில் அணிந்திருந்த தோடு அசைந்து ஆடியது. தோடு ஆடிய போது அதை அணிந்திருந்த இளம்பெண்ணின் செவியும் தலையும் அதை தாங்கியிருந்த கழுத்தும் அசைந்தன. அவை அப்படி அசையும் பொழுது பைம்பூன் கலனாட அவர்கள் அணிந்திருந்த ஆபரணங்களும் அசைந்தன. தலை அசைந்த காரணத்தால் கோதை குழலாட அவர்களின் கரிய நெடிய கூந்தலும் அசைந்தது. அடுத்து வண்டின் குழாம் ஆட அசையாத கூந்தலில் இதுவரை தங்கி கூந்தலில் சூடப்பட்டிருந்த பூக்களில் அமைதியாக இருந்து தேனை உண்ட வண்டின் கூட்டங்கள் தேன் மயக்கத்தில் உறங்கி கிடந்தன. முதலில் காதில் அசைவும், அதனை அடுத்து தலையிலும் கழுத்திலும் உடல் உறுப்புகளிலும் எழுந்த அசைவுகள் கூந்தலை அசையச் செய்து அங்கே குடிகொண்டிருந்த வண்டு கூட்டங்களையும் அசைய வைத்தது. காதார் குழையாட, பைம்பூன் கலனாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட என்ற இந்த தொடர்கள் எதை நினைவுபடுத்துகின்றன? ஆட ஆட என்று முடியும் இந்த நான்கு தொடர்களும் கேட்டலுடன் சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கிளைத்தல் என ஈரிரண்டாம் கிழக்கின் ஞானம் என்று சிவஞான சித்தியாரை நினைவுபடுத்துகின்றன. காது என்பது கேட்டலையும், பைம்பூன் கலன் என்பது சிந்தித்தலையும், கூந்தல் என்பது தெளிதலையும், வண்டின் குழாம் நிட்டை கூடுதலையும் ஆகிய ஞானத்தின் படிநிலையை குறிக்கின்றன. எப்படி ஞானத்தால் வீடு என்று நான்மறைகள், புராணங்கள், ஆகமங்கள் சொல்லுகின்றன. ஞானத்தின் முதல் நிலையாகிய கேட்டலை இங்கு காது குறிப்பால் உணர்த்துகின்றது. பெண்கள் அணியும் அணிகலன்களில் பெரும்பாலான அணிகலன்கள் நெஞ்சு பகுதியில் அணியப்படுபவை என்பதால் பொன்னாலான ஆபரணங்கள் ஆடுதல் என்பது சிந்தித்தல் என்பதை உணர்த்துகின்றன. கூந்தலில் சிரசு உள்ளது, ஆக அது தெளிதல் என்பதை குறிப்பிடுகின்றது. கூந்தலில் அசையாமல் ஓசையின்றி அமர்ந்திருந்த வண்டுகள் நிட்டை கூடுதல் என்ற நிலையை குறிப்பிடுகின்றது. ஞானம் கைகூட வேண்டும் என்பதற்காக சீத புனலாடி குளிர்ந்த நீரில் நீராடுகிறார்கள். அவர்கள் நீரில் மூழ்கும் நிலையில் வண்டுகள் மேலெழுந்து சுழன்று ஆரவாரம் செய்யும். ஞான நிட்டையில் நிலை பெற வேண்டும் என்பதற்காக எல்லாம் ஈசனிடத்திலும் ஈசன் எல்லா இடங்களிலும் என்ற அந்த நிலையை அறிந்து அவனை அகத்தில் காண முயல்கின்றார்கள். குளிர்ந்த நீரில் நீராடியவாறு சிற்றம்பலத்தை பாடினார்கள். அடுத்து நான்மறையையும் பொருளாய் அமைந்த புண்ணியனின் புகழ் பாடலை பாடினார்கள். அதன் பின் புகழ் பாடலால் சிறப்பித்து பேசப்படும் பொருளாய் விளங்குகின்ற திறத்தை பாடினார்கள். பின்னர் ஒளி வடிவமாய் திகழும் சிவபெருமானது சிறந்த பண்புகளை பாடினார்கள்.
சிவனெனும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி அம்மா நாம் சிவபெருமானின் கொன்றை மாலையை பாடினார்கள். பின்னர் சிவன் உலகில் பிறந்த உயிர்களுக்கெல்லாம் ஆதியாய் அமைந்துள்ள தன்மையை பாடினார்கள். பின்னர் இவ்வுலக பொருட்கள் அனைத்திற்கும் முடிவிடாமல் உள்ள அவனுடைய முடிவிடமாய் உள்ள அவனுடைய தன்மையை பாடினார்கள். இதை சிற்றம் பல பாடி, வேத பொருள் பாடி, அப்பொருளா மாப்பாடி, சோதி திறம் பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, ஆதித்திறம் பாடி, அந்தமா மாப்பாடி என்று அருளி செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். கற்பனை கடந்த ஜோதி கருணையை உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழலை போற்றி துதிக்கிறார்கள். தனக்கென்று ஒரு உருவமும் பெயரும் இல்லாத கற்பனை கடந்த அந்த பரம்பொருள் உயிர்களாகிய நாம் அதனை கண்டு உய்வடைய வேண்டும் என்ற பெரும் கருணையுடன் உருவம் தாங்குகின்றது. அருவம், அருவுருவம், உருவம் என்ற திருமேனிகளை தாங்கி வந்து அருள்பாலிக்கின்றது. இறைவன் தாங்கும் திருமேனிகளில் வேத பொருள் அருவத்தையும் சோதி அரு உருவத்தையும் சிவமூர்த்தங்கள் அனைத்தும் உருவத்தையும் குறிக்கின்றது. வேதம் கர்மகாண்டம், உபாசன காண்டம், ஞான காண்டம் என்று மூன்று வகைப்படும். இதுல ஞான காண்டம் உபனிஷத் என்ற உபநிடதம். மொத்தம் 108 உபநிடதங்கள் இருக்கின்றன. அதுல சாம வேதத்தில் வர உபநிடதம் கேன உபநிடதம். கேன அப்படிங்கிற வடமொழி சொல்லுக்கு கேள்வி என்று பொருள். இந்த உபநிடதம் கேன என்று ஆரம்பிப்பதால் இதற்கு கேன உபநிடதம் என்று பெயர். உடல் இயங்குகிறது, மனம் இயங்குகின்றது, யாரேனும் இவற்றை இயக்குகிறார்களா என்ற கேள்விக்கு விடை காண முயல்கின்றது இந்த உபநிடதம். அந்த கேன உபநிடத்தில் ஒரு வரலாறு. ஒரு முறை வேதத்தில் துதிக்கப்படும் தேவர்கள் அனைவருக்கும் ஒரு கௌரவம், ஒரு கர்வம் வந்தது. தாம் தாம் பிரம்மம் என்று தன்னை அனைவரும் துதிக்க வேண்டும் என்றும் ஒருவரை ஒருவர் தாக்க துவங்கினார். சிவபெருமான் ஒரு இயக்க மூர்த்தியாக எழுந்தருளி வந்து ஒரு துரும்பை கிள்ளி அவர்கள் முன் இட்டார். யார் இந்த துரும்பை தூக்குகிறார்களோ அவரே பிரம்மம் என்றார். தேவர்கள் ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக் கொண்டு துரும்பை தூக்க முயன்றனர். அவர்களது அத்தனை ஆற்றலை பிரயோகித்தும் யாராலும் அந்த துரும்பை அசைக்க கூட முடியவில்லை. யார் இந்த இயக்கன் என்று அனைவரும் திகைத்து நிற்க உமையம்மை இந்த இயக்கனே பிரமம் என்றார். அப்படி வேதத்தின் உட்பொருளாக உள்ள ஞானமேயான சிவம், வேதத்தின் உட்பொருளாக உள்ள ஞானமேயான சிவம் சிற்றறிவு கொண்ட உயிர்களாகிய எமக்கும் உபகாரப்படும் முறையை போற்றி வேத பொருள் பாடி அப்பொருளாம் ஆப்பாடி என்று புகழ்ந்து பாடுகின்றார்கள். அடுத்து சோதித்திறம் பாடி. சோதி அப்படின்னா ஒளி தரும் எல்லா பொருட்களுக்கும் ஒளி தருவதாய் புற இருளையும் அக இருளாகிய ஆணவத்தையும் அகற்ற வல்ல ஞான ஸ்வரூபம் சிவஜோதி. அதன் திறம் என்பது உயிர்களின் அக இருளை போக்கி அறிவு விளக்கத்தை ஏற்படச் செய்யும் உபகாரம், அறிவு விளக்கத்தை செய்யும் உபகாரம். அந்த தன்மையையும் அந்த உபகாரத்தையும் போற்றி புகழ்கிறார்கள். வேதமான ஞான உருவையும் ஜோதியான அருவுருவையும் காண முடியாத உயிர்களுக்கு உருத்தாங்கி மாலை போன்றவற்றை அணிந்து தோன்றுகிறது.
அந்த கருணை சூழ்கொன்றை தாழ்பாடி. சிவனே எல்லா உயிர்களையும் படைத்து காத்து அழிப்பவன், அதனால் ஆதி என்று அழைக்கப்படுகின்றான். அனாதியான பரசிவம் ஆதியாய் உயிர்களுடன் உணர்வாய் ஒன்று இருந்து காட்டும் உபகாரத்தை செய்வதை, உயிர்களுடன் உணர்வாய் ஒன்று இருந்து காட்டும் உபகாரத்தை செய்வதை ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி என்கின்றார்கள். சிவனே அனைத்தும் தம் தம் காரணத்தில் ஒடுங்க தான் எல்லாவற்றிற்கும் முடிவாய் இருப்பான் என்பதை அந்தம் ஆமாறு பாடி என்கின்றார்கள். அந்தம் பாடி அல்ல, அந்தம் ஆமாறு பாடி. அந்தமே புணர்வுப்ப காலத்தில் எல்லாம் ஆமாறு திருவுள்ளம் பற்றுவது. இப்படி இறைவனின் கருணையை போற்றி புகழ புகழ நம்மை ஆட்கொண்ட ஆடை எடுத்திட்ட அந்த பாதம் நினைவுக்கு வர பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை பாதத்திறம் பாடுகின்றார். பேதித்து அப்படின்னா அனாதி கேவல நிலையில் கிடந்த நம்மை அந்நிலையில் இருந்து வேறுபடுத்தி தனு கரண புவனபோகங்களை கொடுத்து சகல நிலைக்கு எடுத்து வந்து வினை பயன்களை நுகரச் செய்து மலப்பிணியை படிப்படியாக தளர்வித்து ஞானம் வர செய்து ஆன்ம முன்னேற்றம் கொடுத்து நாம் மீண்டும் உலகில் சிக்கி பிறப்பு இறப்பில் செல்லாது பாதுகாத்த பராசக்தியின் பாதத்திறம் பாடுக என்கின்றார்கள். பேதித்தல் அப்படின்னா மறைப்பு சக்தியாய் வினை போகத்தில் அழுத்துதல். வளர்த்தல் அப்படின்னா வினைக்கீடாக இன்ப துன்பங்களை நுகரச் செய்தல். எடுத்தல் அப்படின்னா வினைச்சுழியில் ஆழ்ந்து போகாதவாறு கை கொடுத்து தூக்குதல். பவமாய கடலில் அழுந்துகின்ற என்னை அதன் கண் அழுந்தா வண்ணம் கருணை கையால் எடுத்தவளை பாதம் திறம்பாடி ஆடையிலூர் எம்பாவா என்ற திருவெம்பாவையின் 14வது பாடலை நிறைவு செய்து அருளியிருக்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். இத்துடன் இன்றைய நம் சிந்தனை நிறைவு பெறுகிறது. மீண்டும் திருவெம்பாவை 15ஆம் பாடலுடன் நாளை சந்திப்போம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.